திருப்போரூரம் மானே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்போரூரில் இருக்க கந்தசுவாமி திருக்கோவில் தான் பார்க்க போகிறோம்.
சரவண பவ எனும் திருமந்திரம் அதை நாளும் சொல்வேன் முருகா.
முருகப்பெருமானாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வருவது அறுபடை வீடு தான். இந்த கோவில் அறுபடை வீடுக்கு ஒப்பான புகழ்பெற்ற ஒரு கோவில் இந்த திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோயில். இந்த கோவில் ஓல்டு மகாபலிபுரம் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. அதுக்கு போகிறதுக்கு எல்லா இடத்துலேருந்தும் திருப்போரூருக்கு பஸ் இருக்குது. இப்போ வாங்க நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். வெளியிலேயே நம்ம பார்க்கும்போது கோபுர தரிசனம் நமக்கு கிடைக்குது. அந்த கோபுரத்தில் முருகப்பெருமானுடைய வேலை நம்ம தரிசிக்கலாம். இப்போது நம்ம அந்த கோவிலுக்கு நடந்து போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வெளியிலேயே வந்து அந்த கோவிலோட தெப்ப குளம் இருக்குது. நல்ல பெரிய குளமாக இருக்குது. குளத்தை சுற்றி அந்த கிரில்லெல்லாம் போட்டு நல்லா சேஃப்டியாக வச்சுருக்காங்க. அந்த குளத்துக்குள்ளே இறங்கி போகிறதுக்கு அதுக்கான வழியும் இருக்குது. இந்த குளத்துல தான் தைப்பூசத்தின் போது முருகப்பெருமானுக்கு தெப்போற்சவம் நடைபெற்று வருது. நாங்களும் அந்த குளத்துல இருக்க கேட்டு வழியாக குளத்துல இறங்கி கொஞ்சம் காலை மட்டும் நனைச்சிட்டு தலையில் தண்ணியை புரோக்ஷணம் பண்ணிட்டு வந்துட்டோம். நீங்களும் போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க. ஏன்னா அந்த படியெல்லாம் கொஞ்சம் பாசி இருக்கும். குளம்னாலே அந்த படியில் கொஞ்சம் பாசி இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். கோவில் போகிற வழியிலே பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்குது. அங்கேயே வந்து பொரியெல்லாம் விற்கிறாங்க. நிறைய பேர் வந்து அந்த மீனுக்கு பொறி போடுறதுக்காக அங்கே வாங்கி பொரியெல்லாம் போடுறாங்க. இந்த குளத்துக்குள்ளேயே கம்பி மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள். ஏன்னா அதுக்கு மேலே தாண்டி நம்ம போகக்கூடாது, ரொம்ப ஆழமாக இருக்குங்கிறதுக்காக அந்த கம்பி வரைக்கும் தான் அந்த அளவு வச்சுருக்காங்க. அந்த அளவு வரைக்கும் நம்ம இறங்கி போகலாம். இப்போது கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. வந்த உடனே பார்த்திங்கன்னா ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் உருக்கள் வச்சு விற்கிறாங்க. வெள்ளியினால் செய்யப்பட்ட உருக்கள். நிறைய பேருக்கு வேண்டுதல் இருக்கும், கண் ஆப்ரேஷன், நான் கண் மலர் சாத்துறேன், கண் மலர் உண்டியலில் போடுறேன்னு வேண்டிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இங்கே வெள்ளியினால் செய்யப்பட்ட உருக்களை விற்கிறாங்க. அதை வாங்கி நம்ம உண்டியலில் செலுத்தலாம். அதே மாதிரி நெய் தீபம்லாம் விற்கிறாங்க. காது குத்துறதுக்கு நிறைய பேர் இங்கே வருவாங்க, குழந்தைங்களுக்கு மொட்டை அடித்து காது குத்த. ஆசாரியும் அங்கேயே உட்காந்துருக்காங்க. இப்போது நம்ம அதெல்லாம் தாண்டிட்டு உள்ளே வரும்போது முதல்ல கணநாதர் சன்னதி, கணநாதரை வணங்கிட்டு நம்ம உள்ளே வந்தோன்னா இதுதான் வந்து கோவிலோட கொடிமரம். கொடிமரத்தை சுற்றி இந்த மாதிரி டெக்கரேஷனாக ரூஃப் மாதிரி போட்டிருக்காங்க. மக்கள்லாம் அங்கேயே கீழே உட்காந்துக்கலாம். இந்த திருப்போரூர் கோவிலில் உள்ள சிறப்புகளை இப்போ பார்க்கலாம். எல்லா முருகன் கோவில்லையும் நம்ம முருகனோட வாகனம் மயிலாக பார்த்துருப்போம். ஆனால் ஆதி காலத்தில் முருகனுக்கு வாகனமாக இருந்தது பார்த்திங்கன்னா யானை தான். அசுரர்களெல்லாம் வதம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் மயிலாகவும் சேவலாகவும் கொடியாகவும் மாற்றி வச்சுக்கிட்டாரு.
ஒரு சில கோவில்களில் யானை வாகனம் தான் நம்ம பார்க்க முடியும். அதில் சுவாமிமலை, திருத்தணி, அப்புறம் இந்த திருப்போரூரில் இருக்க இந்த கோவில்லையும் வந்து நம்ம யானை வாகனத்தை பார்க்கலாம். இந்த யானை வாகனம் முருகருடைய கர்ப்ப கிரகத்துக்கு நேராக இருக்கும். நம்ம அதை உள்ளே போய் பார்க்க முடியும். வெளியில் தனியாக மயில் வாகனம் வச்சுருப்பாங்க. நம்மளோட டெம்பிள் வீடியோஸில் குமரன் குன்றம்ன்ற ஒரு கோவிலையும் போட்டிருக்கோம், முருகன் கோவில். அந்த கோவில்லையும் பார்த்தீங்கன்னா யானை தான் வாகனமாக இருக்கிறத நம்ம சொல்லியிருப்போம். இங்கே வந்து தைப்பூசம், வைகாசி விசாகம், கந்தசஷ்டி இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருது. இங்குள்ள முருகப்பெருமான் சுயம்பு திருமேனி, உளியால் செதுக்கப்படாத உருவமாக இங்கே இருப்பார் முருகப்பெருமான். இங்கு வைகாசி விசாகத்தும் போது முருகப்பெருமானுக்கு திருப்பாவாடை வைபவம் நடைபெற்று வருது. அடுத்த சிறப்பு, இங்கே வள்ளியும் தெய்வானையும் தனித்தனி சன்னதியில் வீற்றிருக்காங்க. முருகப்பெருமான் சுயம்பு திருமேனியாக இருக்கிறதால அவருக்கு அபிஷேகம் கிடையாது. புனுகு மட்டும்தான் இங்கே தினமும் சாத்துறாங்க. அதுக்கு பதிலாக முருகப்பெருமானுடைய கூர்ம பீடம் சொல்லப்படுற ஒரு பீடத்து மேலே அவரை வச்சுருக்காங்க. அந்த பீடத்துக்கு கீழே சுப்பிரமணிய யந்திரம்னு ஒன்று பதிச்சு அதுக்கு தான் டெய்லியும் அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனையெல்லாம் வந்து செய்யப்படுது. இந்த யந்திரத்தில் முருகப்பெருமானுடைய முந்நூறு திருப்பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. முருகனுக்கு தினமும் அர்ச்சனை முடிஞ்ச பிறகு இந்த யந்திரத்துக்கு தான் வந்து அர்ச்சனை செய்கிறாங்க. செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு இந்த கோவில் சிறந்த ஒரு பரிகார ஸ்தலம். இங்கு செவ்வாய் தோஷம் உள்ளவங்க வந்து இந்த யந்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணும்போது அவங்களுடைய செவ்வாய் தோஷம்லாம் இங்கே நீங்கும். இப்போ இந்த கோவில் உருவான விதத்தை பார்க்கலாம். இந்த இடம் முன்பு பனைமரக்காடாக இருந்திருக்கு. அந்த பனைமரத்து அடியில் இங்குள்ள முருகன் புதையுண்டு கிடந்திருக்காரு. அப்போது மதுரையில் உள்ள சிதம்பரம் சுவாமிகள்ங்கிறவரோட கனவுல முருகர் தோன்றி, நான் இந்த ஊரில் இந்த மாதிரி பனைமரக்காடில் ஒரு பனைமரத்துக்கு அடியில் புதையுண்டு இருக்கேன், என்னை வெளியில் எடுத்து எனக்கு ஒரு கோவில் எழுப்பணும்னு சொல்லிட்டு சிதம்பரம் சுவாமிகள் கனவுல கட்டளையிட்டிருக்காரு. சிதம்பரம் சுவாமிகளும் மதுரையிலேருந்து இந்த ஊருக்கு வந்து கோவில் எழுப்பி அவருக்கு திருப்பணி செஞ்சுட்டு வந்திருக்காரு. வெளியில் பார்த்தீங்கன்னா உற்சவ முருகன் இருக்கார். இதுதான் அந்த உற்சவ முருகன். உற்சவ முருகனுக்கு இங்கே அர்ச்சனை எல்லாம் நடைபெற்று வருது. திருப்போரூர் முருகனை பற்றி சிதம்பரம் சுவாமிகளும் அருணகிரிநாத சுவாமிகளும் பாடல்கள் இயற்றியிருக்காங்க. சிதம்பரம் சுவாமிகள் திருப்போரூர் பதிகம்னு சொல்லிட்டு எழுநூறுக்கு மேற்பட்ட பாடல்களை இயற்றியிருக்காரு. இங்கு மூலவருக்கு அபிஷேகம் இல்லாததுனால முரு சிறிய திருவுருவத்தில் முருகர் வள்ளி தெய்வானை உருவம் வச்சு அதுக்கு அபிஷேகம் செஞ்சிட்ருக்காங்க. சிதம்பரம் சுவாமிகள் ஸ்ரீ சக்கரம் போல் இந்த கோவிலையும் ஒரு திருச்சக்கரம் பதிச்சிருக்காரு. அதுக்கும் அபிஷேகம் செய்கிறவங்க செய்யலாம். அதுக்கான கட்டண விவரங்கள்லாம் போட்டிருக்காங்க. இங்கே நிறைய பேர் வந்து காது குத்துதல், மொட்டை அடிக்கிறது, திருமண அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்பு, கல்யாணம் எல்லாமே வந்து இங்கே கட்டணம் கட்டி அதை வந்து முருகர் பெருமான் சன்னதி முன்னாடி வந்து செய்கிறாங்க.
இந்த ஊருக்கு ஏன் திருப்போரூர்ன்ற பேர் வந்ததுன்னு பார்க்கலாம். இந்த ஊரில் தான் முருகப்பெருமான் அசுரர்களை எதிர்த்து போரிட்டதால் போரூர்ன்ற பெயர் வந்தது. முருகப்பெருமான் அசுரர்களை எதிர்த்து மூன்று இடத்துல போரிட்டார். திருச்செந்தூரில் கடல் மார்க்கமாக போரிட்டார். அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் நிலத்தின் மார்க்கமாக போரிட்டார். இந்த திருப்போரூரில் ஆகாய மார்க்கமாக போரிட்டார். அதனால தான் இந்த ஊர் வந்து திருப்போரூர்ன்ற பெயர் ஏற்பட்டது. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் வன்னி மரம். இந்த வன்னி மரத்தில் குழந்தை இல்லாதவங்க அதுக்கான தொட்டில்லாம் கட்டி வேண்டிக்கும் பொழுது அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டுன்னு சொல்லப்படுது. இக்கோவில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே வருது. பொதுவாகவே முருகனை வந்து நம்ம சிவபெருமானோட அம்சமாக சொல்கிறோம். ஏன்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் தானே முருகர். இந்த கோவிலில் முருகன் மும்மூர்த்திகளாகவும் அருள் பாலிக்கிறார். எப்படின்னா, பிரம்மதேவனுக்கு பிரணவ மந்திரத்தோட பொருள் தெரியாத பொழுது அவரை சிறையில் அடைத்து அவருடைய படைப்பு தொழிலை முருகரே பார்த்துக்கிட்டாரு. அதனால் இவருடைய கையில் அட்சர மாலையும் கண்டிகையும் இருக்குது. சிவ அம்சமான இவர் சிவபெருமானை போல வலது கையை அபய அஸ்தமாக வச்சு அருள் பாலிக்கிறார். அதே மாதிரி பெருமாளை போல தன்னுடைய இடது கையை தொடையில வச்சு ஊர அஸ்த நிலையிலையும் காட்சியளிக்கிறார். அதனால் இவரை மும்மூர்த்தி அம்ச முருகன்னு நம்ம சொல்லலாம். ஐப்பசி பௌர்ணமி போது எல்லா சிவன் கோவில்லையும் அன்னாபிஷேகம் செய்வாங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் உள்ள முருகப்பெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்பட்டு வருது ஒவ்வொரு ஐப்பசி பௌர்ணமியின் போதும். அதுபோல் சிவராத்திரிக்கு எப்படி சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜை அபிஷேகங்கள்லாம் நடைபெறுமோ, இங்குள்ள முருகனுக்கும் நான்கு கால பூஜை நடைபெற்று வருது. இந்த கோவிலோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறுலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும், ஈவினிங் மூன்றையிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். இங்கு நவராத்திரி விழாவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. வள்ளிக்கும் தெய்வானைக்கும் நவராத்திரி ஒன்பது நாட்களுமே ஒன்பது விதமான அலங்காரங்கள்லாம் செய்யப்பட்டு நவராத்திரி சிறப்பாக இங்கே கொண்டாடுறாங்க. கந்தசஷ்டி கவசத்தை இயற்றிய பாலதேவராய சுவாமிகள் இந்த கோவில் முருகனை பற்றி சமரா புரிவாழ் சண்முகத்தரசே அப்படின்ற ஒரு லைன் வரும் கந்தசஷ்டி கவசத்தில். அந்த சமரா புரிவாழ் சண்முகத்தரசேங்கிறது இங்குள்ள முருகனை தான் குறிப்பிட்டு அவர் சொல்லியிருக்காரு. திருப்போரூர் ஊர் பேர் தான் சமராபுரின்ற அந்த காலத்து பழமையான புராண பெயர். திருப்போரூர் கந்தசுவாமியை வந்து ஒரு முறை தரிசனம் செஞ்சவங்க கண்டிப்பாக அடுத்த முறையும் வந்து தரிசனம் பண்ண வைப்பார் கந்தசாமி பெருமாள். எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கு. உங்களுக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கான்னு மெசேஜ் பண்ணுங்கள். இங்கே வந்து பெண்கள் தாய்மார்களுக்கு தனியாக ஃபீடிங் ரூமும் வச்சுருக்காங்க. இது வரைக்கும் இந்த கோவிலுக்கு போகாதவங்க கண்டிப்பாக போய் கலியுக கடவுளான கந்தசாமி பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.